யஸ்ய தேவே பராபக்திஹ யதா தேவே ததா குரோ தஸ்யேதே கதிதா ஹ்யர்த்தாஹ தஸ்யேதே அகதிதா ஹ்யர்த்தாஹ பிரகாஷ்யந்தே மகாத்மனஹ. பகவானிடத்தில் பக்தி எல்லோருக்கும் இருக்கு. பக்தி இல்லாத ஒருவன் கிடையாது. எதனால் இப்படி ஒரு ஆணித்தரமாக சொல்கிறேன் என்றால், அவரவர்களுக்கு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பக்தி என்பது ஒரு சாதனம். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது அந்த கஷ்டத்திற்கு இவர் தன்னால் முடிந்த வரையில் தீர்மானத்தை நோக்கி செல்வார். ஆனால் இவரால் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட முடியாது என்னும் சமயத்தில் தான் இறைவனுடைய துணை தேவைப்படுகின்றது. அந்த இறைவனுடைய துணை கொண்டு தனக்கு ஏற்பட்டதான துன்பத்திலிருந்து விடுதலை அடைவதற்குத்தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். ஆகையால் பக்தி இல்லாத ஒரு மனிதன் உலகத்தில் கிடையவே கிடையாது என்று சொல்லுவது மிகையல்ல. ஒருவேளை நான் சிறந்த பக்திமான், என்னை போல ஒரு பக்திமான் கிடையாது என்பதாக ஒருவர் தன்னை மார்தட்டி கொண்டாரேயானால் அது சரியல்ல. ஏன் தெரியுமா? நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் நாம் பக்தி செய்கிறோமே தவிர்த்து சுத்தபாவம் கதோ பக்தியா சாஸ்திராத்வேத்ம ஜனார்தனம் என்றார் சஞ்சயன் மகாபாரதத்தில். பரமாத்மாவிடத்தில் நான் அவனை தொழுவதே ஸ்வயம் பிரயோஜனமாக, வேறு எதையும் அபேட்சிக்காமல் எதையும் எதிர்பாராமல் பலன் கருதாத பக்திக்குத்தான் குற்றமில்லாத பக்தி என்பது பெயர். இப்பொழுதும் இந்த காலத்திலும் சில ஞானிகள் மகான்கள் அந்த பலனில் பற்றற்றவர்களாகத்தான் திகழ்கிறார்கள். அவர்களை நாம் எப்பொழுதும் சேவித்துக் கொண்டே இருக்கிறோம். சரி, எஸ்ய தேவே பராபக்தி, எப்படி பகவானிடத்தில் உயர்ந்த பக்தி இருக்கிறதோ அதுபோன்று தான் யதா தேவே ததா குரு, அதுபோன்று தான் ஆச்சாரியனிடத்தில் சிறந்த பக்தி இருக்க வேண்டும், குருவினிடத்தில் பக்தி இருக்க வேண்டும். பகவானை விட குரு மேலானவர் என்பதைத்தான் வலியுறுத்துகிறோம் மறுபடியும் மறுபடியும். ஆச்சாரியாரிஹ தேவதாம் சமதிகா மன்யாம் ந மன்யாமகே என்று கீழேயே காட்டப்பட்டதான பிரமாணத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். யதா தேவே ததா குரு, பரமாத்மாவிடத்தில் என்ன ஒரு பிரீத்தி வைசிஷ்டம், எந்த ஒரு பக்தி பரிவு உன்னிடத்தில் இருக்கிறதோ அது போன்று தான் குருவினிடத்திலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தது என்றால், அதைத்தான் பெரியோர்கள் கேட்கிறார்கள், ஒரே சமயத்தில் ஆச்சாரியன் எல்லா சிஷ்யர்களுக்கும் உபதேசம் செய்கிறார்.
ஆனால் ஒரு சில சிஷ்யர்களுக்கு மட்டும் விஷயம் நன்கு புரிகிறது, மற்றவர்களுக்கு புரியவில்லையே. ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள் இருக்கும் பொழுது அந்த 50 மாணவர்களை குறித்து குரு ஒரே மாதிரித்தான் உபதேசம் செய்கிறார். அதில் 50இல் 5 அல்லது 10 மாணவர்கள் மட்டும் மிகச்சிறப்பாக குரு சொல்வதை அவர்கள் கிரகித்துக் கொள்கிறார்கள், மற்றவர்களுக்கு அத்தகையதொரு நிலை இல்லையே என்றால் அதற்கு காரணம் என்ன? குரு பக்தியில் தாரதமியம். குருவினிடத்தில் கொண்ட பக்தியில் தாரதமியம். தாரதமியம் என்றால் சரி இருக்கட்டும், ஏதோ சொல்லுகிறார், சரி அவரிடத்தில் கொஞ்ச நாள் நாம் இருக்கலாமே என்னும் ஒரு எண்ணத்தை நாம் கொண்டிருந்தால் அது சிறப்புடையதாக இல்லை. ஆகையால் தான் நமக்கு சொல்லும் விஷயங்கள் நெஞ்சத்தில் உள்ளத்தில் நிறைந்திருப்பது இல்லை. அப்படி தன் ஆச்சாரியனிடத்தில் ஒருவன் அச்சஞ்சலமான பக்தி, புத்தி சலிக்காமல் இவர்தான் நமக்கு வழிகாட்டி என்னும் ஒரு மனோபாவத்துடன் இருந்தானேயானால் தஸ்ஸைதே அகதிதாஹ்யர்த்தாக சென்ற உபன்யாசத்தில் சொன்ன விஷயத்தை இப்பொழுது விவரித்து சொல்லுகிறோம். தஸ்ஸைதே அகதிதாஹ்யர்த்தாக தஸ்ஸைதே கதிதாஹ்யர்த்தாக, சொல்லும் விஷயம் கூட சில சமயத்தில் மறந்துவிடும். எவ்விதம் கர்ணனுக்கு அவன் பெற்ற அஸ்திர வித்தைகள் முக்கியமான சமயத்தில் மறந்துவிட்டனவோ அதுபோன்று ஆச்சாரியன் உபதேசித்த அர்த்த விசேஷங்கள் முக்கியமான சமயத்தில் மறந்துவிடும். இது நம்மை போன்றவர்களுக்கு. ஆனால் குரு சுசுரூஷை செய்து அவர் அழைத்த பொழுது ஓடி வந்து அவர் இட்ட வழக்காக நின்று அவருடைய முகம் பார்த்து அவருடைய அந்த மனோநிலையை பார்த்து அவர் திருவடியை தவிர்த்து தனக்கு வேறொரு போக்கு வீடு இல்லை என்று உணர்ந்து ஒருவன் தன் குருகுலத்தில் கைங்கரியத்தை செய்து ஆச்சாரியத்தில் வித்யாபியாசத்தை பெற்றானேயானால் தஸ்ஸைதே அகதிதாஹ்யர்த்தாக, ஒருவேளை சூக்ஷ்மமான நுட்பமான சில நுண்ணிய விஷயங்களை ஆச்சாரியன் உபதேசிக்காமல் இருந்தால் கூட, இப்பொழுது ஆச்சாரியன் அவனுக்கு அருகில் இல்லை என்றால் கூட அவர் தம் அனுகிரகத்தின் பலத்தினால் சொல்லிக் கொடுக்காத அபூர்வமான விஷயங்கள் கூட சிஷ்யனுக்கு தானாக தோற்றும். இதுதான் குருவருள், இதுதான் திருவருள். அதற்காகத்தான் பகவான் ஏனைய அவதாரங்களை எல்லாம் தான் எடுத்து பெருமிதம் எய்துவதை காட்டிலும் ஆச்சாரிய அவதாரத்தை செய்து தான் பெருமை கொண்டாடுவதற்காக விளங்கினான். கீதாச்சாரியன் என்னும் அவதாரத்தின் பெருமைகள் இனி தொடர்ந்து பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்பாக குருவினிடத்தில் எவ்விதம் அணுக வேண்டும்? புராணங்களில் மிகச்சிறந்த புராணம் விஷ்ணு புராணம். கீழே சொன்னோம், வேதேஷு பௌருஷம் சூக்தம் தர்மசாஸ்திரேஷு மானவம் பாரதே பகவத்கீதா புராணேஷு ச வைஷ்ணவம். விஷ்ணு புராணம் புராணங்களில் சர்வசிரேஷ்டதமமானது. 18 புராணங்கள் கணக்கில் வைத்திருக்கின்றனர். அந்த 18 புராணங்களில் மிகச்சிறப்பு வாய்ந்தது எது என்று கேட்டால் விஷ்ணு புராணம் தான்.
தஸ்மை நமோ முனிவராய பராசராய. ஆளவந்தார் ஸ்தோத்திரங்களில் சிறப்பு வாய்ந்த ஸ்தோத்திர ரத்னம் என்னும் நூலில் போற்றுகிறார். தஸ்மை நமோ முனிவராய பராசராய, அந்த முனிவர்களில் சிறந்தவரான பராசரரை போற்றுகிறேன் என்று. பராசரருக்கு ஒரு சிஷ்யர் மைத்ரேயர் என்பது பெயர். மைத்ரேயருக்கு தான் அறிந்த அத்தனை விஷயங்களையும் பராசரர் சொல்லி வைத்திருக்கிறார். குருவை விட்டு ஒரு கணம் கூட அகலாமல் இருந்து அவர் சொல்லமுதத்தை பருகும் பாக்கியத்தை பெற்றவர் மைத்ரேயர். சாதக பறவையை போல இருக்க வேண்டுமாம். சாதக பறவை என்பது ஒரு பறவை, ஒரு பட்சி விசேஷம். ஆகாயத்திலிருந்து நீர்த்துளிகள் எப்பொழுது விழுமோ அதற்காக இந்த சாதக பறவை வாய் திறந்து காத்திருக்கும். மழை நீர் பூமியில் விழுந்தால் சாதக பறவை பருகாது. ஆகாயத்திலிருந்து விழக்கூடிய அந்த தண்ணீர் துளிக்காக அது ஏங்கி காத்து கிடக்குமே, அதுபோன்று ஆச்சாரியன் வாக்கிலிருந்து வரக்கூடிய நல்ல உபதேசங்களை பெறுவதற்கு சிஷ்யன் காத்து கொண்டிருக்க வேண்டும். பராசரர் மகா மேதாவி. 7 வயதுக்குள் எம்பெருமானை குறித்ததான பூர்ணமான ஞானத்தை பெற்றவர். 7 கல்பங்களுக்கு முன்பாக பிறந்த மார்க்கண்டேய மகரிஷி இந்த பராசரரை வந்து வணங்கினார். 7 வயது சிறுவரை வந்து வணங்கினாராம். ஏனென்றால் பிரம்ம ஞானத்தில் தலை சிறந்தவராக வணங்கினவர். அந்த பராசரர் தற்பொழுது மைத்ரேயருக்கு எல்லா விஷயங்களையும் உபதேசம் செய்து வைத்திருக்கிறார். ஒரு நாள் மைத்ரேயருக்கு சந்தேகம் உண்டாகிவிட்டது. சந்தேகத்தின் தெளிவு யார் மூலமாக? ஆச்சாரியன் மூலமாகத்தானே. ஆச்சாரியனிடத்தில் நாம் சந்தேகத்தை கேட்கும் பொழுது தயக்கமே இருக்கக்கூடாது. ஆங்கிலத்தில் இக்னோரன்ஸ் என்கிறோம் அல்லவா? ஒருவேளை நம்முடைய அறியாமை குறித்து அவர் கேலி செய்வாரோ என்னும் எண்ணம் இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? தயக்கத்தை விடுத்து அவர் திருவடி பணிந்து கேள்விகளை கேட்கும் பொழுது தான் நாம் தெள்ளியதொரு அறிவை பெற முடியும். ஒருவேளை தயக்கத்திலேயே இருந்து விட்டோமேயானால் அந்த அறியாமையிலிருந்து நம்மால் மீளவே முடியாது. பொதுவாக பழமொழி சொல்கிறார்களே, வைத்தியரிடத்திலும் வக்கீலிடத்திலும் எதையும் மறைக்கக்கூடாது என்று. உண்மையில் இது ஆச்சாரியருக்குத்தான் எல்லா விதத்திலும் பொருந்தும். எந்த சமயத்தில் எந்த இடத்தில் நமக்கு சந்தேகம் உண்டாகிறதோ, ஐயனே அடியேன் அறியாமையினால் கேட்கிறேன், என் அறியாமையை அகற்றி நல்ல ஞானத்தை தாங்கள் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். மைத்ரேயருக்கு ஒரு சந்தேகம், இந்த உலகம் யாரிடத்திலிருந்து எங்கிருந்து உண்டாகிறது, எதில் நிலை பெற்றிருக்கிறது, மறுபடியும் எந்த இடத்தில் இந்த உலகம் சென்று சங்கமித்து விடுகின்றது, எத்தனையோ தத்துவங்களை எல்லாம் நம் ஆச்சாரியர் நமக்கு உபதேசம் செய்து வைத்தார். ஆனால் இந்த உலகத்தின் நிலைப்பாட்டை, உலகத்தினுடைய உற்பத்தி விஷயங்களை எல்லாம் அதிகமாக சொல்லவில்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லி இருக்கலாம். நம்முடைய புத்திமாந்தியத்தினால் மைத்ரேயருடைய எண்ணத்தை பார்த்தீர்களா? எங்க ஆச்சாரியர் அந்த சிலபஸை எல்லாம் பாடம் நடத்தவில்லை என்று சொல்லவில்லை. நாம் ஒருவேளை அதனை கிரகித்துக் கொள்ளாமல் இருந்திருக்கலாம். தற்பொழுது அந்த சூக்ஷ்மார்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உந்த பராசரரை தேடிச் செல்கிறார். ஆச்சாரியன் வேறு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. அவர் களைப்பாக இருக்கும் பொழுது தொந்தரவு செய்யக்கூடாது. அவருடைய நிலை பார்த்து நாம் செல்ல வேண்டும் அல்லவா? அன்றைய தினத்தில் பராசரர் தான் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொண்டு கிருத பௌர்வான்னிக கிரியம், பிராத்த காலத்தில் செய்ய வேண்டிய தர்மானுஷ்டானங்கள், மதிய பொழுதில் செய்ய வேண்டிய தர்மானுஷ்டானங்கள், இவற்றையெல்லாம் முடித்துவிட்டு ஏகாந்தமாக இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார், விஸ்ராந்தி செய்து கொண்டிருக்கிறார். அங்கு அவரிடத்தில் மைத்ரேயர் அருகே வந்து பராசரம் முனிவரம் கிருத பௌர்வான்னிக கிரியம் மைத்ரேய பரிபப்ரச்ச பிரணிபத்ய அபிவாத்ய ச, வணங்கி விழுந்து கை குவித்து, சுவாமி, அதற்கு ஆச்சாரியன் பதில் சொல்ல வேண்டுமே. அடியேன் தேவரிடத்தில் எல்லா விஷயத்தையும் நன்கு அறிந்தேன். தங்களுடைய கிருபை அடியனுக்கு இருந்ததினாலே எல்லாம் தெளிவாயின. இருந்தாலும் ஒரு சில சந்தேகங்கள் இன்னும் என் இதயத்தில் குடிகொண்டிருக்கின்றன. அந்த சந்தேகத்தை தங்களை தவிர்த்து வேறு யார் தெளிவுறுத்த முடியும்? எல்லாம் தாங்கள்தான் என்று வந்திருக்கக்கூடிய இந்த சிஷ்யனை அனுகிரகம் செய்ய வேண்டாமா? ஆகையால் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெரும் சந்தேகத்தை தாங்கள் நீக்கி அருள வேண்டும் என்பதாக நேரடியாக அவரிடத்தில் கேட்காமல் சுற்றி வளைத்து, சுற்றி வளைத்து என்றால் அதற்காக சம்பந்தமில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு என்பது பொருள் அல்ல. சுவாமி, நேற்று ஏதோ சொன்னீரே, ஒன்றும் புரியவே இல்லை, அதனுடைய அர்த்தங்கள் எனக்கு சரியாக புரியவே இல்லை, ஆகையினால் இப்பொழுது மறுபடியும் சொல்லுங்கள் என்பதாக இல்லாமல் மைத்ரேய பரிபப்ரச்ச பிரணிபத்ய அபிவாத்தியச்ச, விழுந்து சேவித்து வணங்கி பிரார்த்தித்துக் கொண்டு, தாங்கள் தேவரீர் நல்ல விஷயங்களை எல்லாம் எனக்கு சொல்லி வைத்திருக்கிறீர்கள், உங்களுடைய பரிபூர்ண கிருபை இருக்கும் பொழுது எனக்கு ஒரு குறைவும் இல்லை, இருந்தாலும் சில சந்தேகங்கள் என் உள்மனதில் நடையாடுகின்றன, அந்த சந்தேகத்தை எல்லாம் தங்களிடத்தில் விண்ணப்பிக்கிறேன். எதை சொன்னால் எனக்கு தெளிவு உண்டாகுமோ அத்தகையதொரு தெளிவை தாங்கள் உண்டாக்கி தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ள, பராசரர் ஸ்ரீ விஷ்ணு புராணம் என்னும் உத்தம கிரந்தத்தை, புராணங்களில் தலையானதை மைத்ரேயருக்கு உபதேசம் செய்கிறார். இப்படித்தான் குரு சிஷ்ய லட்சணம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த லட்சணம் இல்லாத பொழுதும் பகவான் தான் குருவாக இருந்து தன் சிஷ்யனுக்கு அறியாமை நீக்கும் ஓர் நல்ல விளக்கை ஏற்றி வைத்தான். அந்த விளக்கிற்குத்தான் கீதை என்பது பெயர். அங்கே பகவான் எடுத்த அவதாரத்திற்குத்தான் கீதாச்சாரியாவதாரம் என்பது பெயர். அத்தகையதொரு உயர்ந்த அவதாரத்தில் பகவான் ஏற்றி வைத்த விளக்கின் பெருமை என்ன? அந்த விளக்கின் விளக்கத்தினால் நமக்கு விளங்குவது என்ன? இதையெல்லாம் சுவாமி ராமானுஜர் காட்டிய வழியில் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த ராமானுஜன் பலராமனுடைய தம்பியாம் கிருஷ்ணன் அருளி செய்ததை இந்த ராமானுஜர் நமக்கு தெளிவுறுத்துகின்றார். ஓர்